ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம். நான் சொல்கிறேன்.
ம் உட்காந்து மந்திரம் படி. ம் ம்
வணக்கம், நான் உங்கள் Om sakthi Amutha பேசுகிறேன்.
மறுபடியும் சொல்லு.
வணக்கம், நான் உங்கள் Om sakthi Amutha பேசுகிறேன்.
ம்
இந்த மன்றம் தொடங்கி ஐம்பது வருஷம் ஆகின்றன. அம்மாவோட அருளாலும் ஆசையாலும் நிறையா வளர்ச்சி அடைந்து நிறையா முன்னேற்றம் அடைந்து கொண்டு இருக்கின்றன. அம்மா நிறையா எல்லாருக்கும் நிறையா சித்தாடுகளும் நிறைய அற்புதங்களும் நிறைய மகிமைகளும் அம்மா செய்துள்ளார்கள். ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொரு மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் சக்தி. இது சென்படை வழி சென்படை தெற்கு ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம், டிஜே ஒன் தெற்கு. இந்த வழிபாட்டு சென்படை ஆதிபராசக்தி தெற்கு டிஜே ஒன் மன்றத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வார வழிபாடு நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு உபயதாரர்கள் வந்து தங்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி தங்களுடைய குறைகளை சொல்லி
மாற்றி மாற்றி காட்டு.
சொ சொல்லி வருகின்றார்கள். அவர்களுக்கு அவர்களோட குறைகள் நிறைவேறி கொண்டு வருகின்றன.
நலமா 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 நலமா.
புரட்டாசி மாதம் லட்ச அர்ச்சனை சீட்டு மருவத்தூரில் போடுவார்கள். அவர்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அடுத்ததாக
தை மாதம்
தை மாதம் மாலை போட்டு விரதம் இருந்து அம்மாவுக்கு நம்ம இருமுடி செய்யலாம். லேடிஸு எந்த விதமான தீட்டு கிடையாது.
பெண்கள்
அம்மாட்ட குங்கும அர்ச்சனை பண்ணி தீபாராதனை பண்ணி அபிஷேகம் பண்ணி அம்மாவேக்கு நம்ம கரங்களால் பால் அபிஷேகம் செய்யலாம்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அம்மாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் ஒவ்வொரு நாளும் நடைபெறும்.
இந்த கலியுகத்தில் அம்மாவின் அற்புதங்கள் அதிசயங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் சேனலில் ஒளிபரப்பாகும் அம்மா அதிசயங்கள் அற்புதங்கள். அம்மாவின் அருளும் ஆசியும் பெற்று எல்லாரும் வளமுடன் நலம் பெற பெற வேண்டும் என்று இந்த நாளில் ஓம் சக்தியை வேண்டிக் கொள்கிறேன்.
நலமுடன் நலமுடன் ஓம் ஓம் சக்தியே.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்க குறைகளும் நிறைவேற வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி அம்மாவின் அற்புதம். ஒரே தாய் ஒரே குலம். ஓம் சக்தி.